வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாங்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஆழியார் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அறிவுத்திருக்கோயிலிருந்து இங்கே மலேசியாவுக்கு வந்திருக்கோம். நாங்கள் அங்கே ஆழியார் அறிவுத்திருக்கோவிலில் ப்ரொஃபஸராக இருக்கோம். இங்கே மகரிஷியோட பயிற்சி முறைகளில் பிரம்மஞான பயிற்சி இந்த ரெண்டு நாளாக நடந்துகிட்ருக்கு. அந்த நிகழ்ச்சியில் நிறைய அன்பர்கள் கலந்துக்கிட்டாங்க. மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடந்து முடிய போகுது. நிறைவு விழா வந்துருச்சு. இங்கே இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நிறைய தேடுதல் இருக்குது. மகரிஷி உடற்பயிற்சியில் ஒரு ஆர்வம் இருக்குது. பயிற்சியை சிறப்பாக செய்கிறாங்க. தவம் ரொம்ப அழகாக செய்கிறாங்க. தத்துவ விளக்கங்களை கேட்கக்கூடிய ஆர்வமும் அவங்கக்கிட்ட ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. எல்லாமே நல்லா பயிற்சியில் கலந்துக்கிட்டு டவுட்டெல்லாம் நிறைய கேட்டாங்க. இங்கே ஸ்டே பண்ணி தீப பயிற்சி, கண்ணாடி பயிற்சி எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த பிரம்மஞானம் இங்கே வந்து நாங்கள் நடத்துனது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் மலேசியா மக்களுக்கு மகரிஷியோட பயிற்சி.